Karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ visvakarma சித்தி vinayagar ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பாலமுருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் karur மாவட்டம் தேர்வீதி பகுதியில் வெளிவந்து அருள்பாலித்து அருள்மிகு ஸ்ரீ கற்பக visvakarma சித்தி vinayagar ஆலயத்தில் வீற்றிருக்கும் பாலமுருகனுக்கு எண்ணெய் காப்பு சாட்சி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பாலமுருகனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் ராஜ அலங்காரத்தில் பாலமுருகனை அலங்காரம் செய்தார். தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ visvakarma சித்தி vinayagar ஆலயத்தில் நடைபெற்ற பங்குனி உத்திர சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து பாலமுருகனை மனம் உருகி வழிபட்டு சென்றனர்.
யாம் குமாரபாலகம் குமாரம் புஷ்பரம் வந்தே குமரகுருவே நமः. சுப்பிரமணியோ சுப்பிரமணிய swamy நமः. திரயம்பகப்பிரியா ஓம் சங்கரம் உர்வாருக
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பவானி அம்மைக்கு, வேலுக்கு, நீருக்கு, கொடிக்கு.
நம விஜயாதி பிரபஞ்சனாய நம தாரகாஸ்வரம் மாரணே நம ரக்ஷோபலே விமத்தஹாய நம சுப்பிரமணியாதனாய நம சுப்பிரமணியமூர்த்தயே நம व्योमव्यापिनिभुजाय நம நிர்நேத்ராய சக்திராய நம விஜயாதி பிரபஞ்சாய நம தாரகாஸ்வரம் மாரணே நம ரக்ஷோபலே விமத்தஹாய நம சுப்பிரமணிய தன்னோ ஸ்கந்தம் பிரணோ சுப்பிரமணியமூர்த்தயே கார்த்திகேயா தத்மஹே சக்தியஸ்த.
இந்த வந்தேன்.
வாங்க வாங்கி.